ஹாய், இது சரியான ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்டோரி டைம், யோகேஷ் மாமாட கதையை பற்றி கதைப்போம். யோகேஷ் மாமா, ஓகே, இது ஒரு சின்ன ஒரு குழந்தை ஒன்று இன்வால்வ் இன்வால்வ் ஆயிருக்கிறார். இது ஒரு சின்ன பொம்பளை பிள்ளைன்ற கதை இல்லை, ஒரு சின்ன ஒரு ஒன்பது வயசு ஆம்பளை பிள்ளைன்ற கதை. தாய் வந்து தாப்புனால கைவிடப்பட்ட ஒரு சின்ன ஒரு குட்டி குடும்பம். மூன்று ஆம்பளை பிள்ளைகள் அந்த தாய்க்கு இருக்குது. அந்த தாய் வேலைக்கு போன இடத்துல யோகேஷ் மாமா என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா, தாய்க்கு ஒரு குட்டி மில்லும் வாங்கி கொடுத்து ஒரு தைய தையல் தைக்கிறதுக்குரிய மெஷினும் வாங்கி கொடுத்துருக்கிறார். அந்த மாமா வீட்டை வர்றதும் போறதும் இப்படியே அவங்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்குது. ஒரு நாள் அந்த குட்டி ஒன்பது வயசு பிள்ளைக்கு யோகேஷ் மாமா சொல்லியிருக்கிறார், சொல்ல சரியான கவலையா இருக்குது, சைக்கிள் இல்லை அந்த குட்டிக்கு, நீ காய்ச்சட்டியை கலட்டி காட்டினா மாமா உனக்கு சைக்கிள் வாங்கி தருவன் என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து இப்படியே ஒரு ஆறு ஏழு மாசம் தொடர்ந்து போய்கொண்டிருக்குது. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வாரேன்னு உங்களுக்கு விளங்கும். ஒரு குழந்தை பிள்ளையே நீ காய்ச்சட்டியை கலட்டி காட்ட சொன்னா என்ன என்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படியான குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ப்ளீஸ், நான் உங்கள்ட்ட என்ன சொல்ல வாரேன்டா, இப்படியான குழந்தைகள் எங்களோட சமுதாயத்துல இருந்தா ஐடென்டிஃபை பண்ணுங்க. இப்ப அந்த குட்டி ஒரு ஃபாதர்ஸ் மூலம் வெளியில கொண்டு வரப்பட்டு அவரை ஒரு ஹோம்ல போட்டிருக்கிறோம். அவருக்கு சைக்கிள் தான் அவர்கிட்ட ஆசை, அதை நான் நிறைவேற்றி இருக்கிறேன். நிறைய டீம்ஸ் அவைகளோட ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் ஒரு வாழ வழி இல்லாம போயிட்டு அந்த மூன்று பிள்ளைகளையும் ஒரு இடத்துல எப்படி கொண்டு வர்றது ஒரு சரியான ஒரு வேதனைக்கான விஷயம். பிள்ளைகள் பிறக்கிறது சஃபர் பண்ணக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் தெரியுமா, இந்த பிள்ளைகளை அவையல் வந்து கேட்க இல்லை, நான் இந்த பூமிக்கு வரணும், நான் வாழணும்னு சொல்லி. நாங்க பேரண்ட்ஸ், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் டிசைட் பண்றீங்க ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வரத்துக்கு. அதை கொண்டு வந்தா நீங்க சரியா பார்க்கணும், இல்லாட்டி அதை வச்சிருக்காதீங்க. ப்ளீஸ், எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல ஒப்படைங்க. பிள்ளைகள் சீரழியக்கூடாது. இப்படி எங்களோட சமுதாயத்துல நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. பிள்ளைகளுக்காக, இந்த பச்சை குழந்தைகளுக்காக ஃபைட் பண்ணுவோம். எனக்கு நீங்க இமெயில் பண்ணலாம், என்ன வாட்ஸ்அப் பண்ணலாம், எதுவும் நீங்க செய்யலாம். இப்படி குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னா நான் என்னை சார்ந்தவங்க ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். Thank you.